எக்ஸ் பவர் ஃபோர் பிளஸ் அறுபத்தி நாலு முழு வர்க்கமாக மாற்ற அதனுடன் பின்வருவற்றில் எதை கூட்ட வேண்டும்? ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். X power four plus sixty four இதோட எதை கூட்டினா முழு வர்க்கமாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போறேன், எக்ஸுக்கு ஒன்றுன்னு போட போறேன். ஓகே, அதன்படி தான் நான் அனைத்துக்குமே அப்ளை பண்ண போறேன். ஓகேவா? இப்போ எக்ஸுக்கு ஒன்று போட்டால் எனக்கு என்ன ஆகும்? ஒன் பவர் ஃபோர் எவ்வளோ? ஒன்று தான். அப்போ ஒன்னே அறுபத்தி நாலு கூட்டினா அறுபத்தி ஐந்து. அப்போ அறுபத்தி ஐந்தோட எதை கூட்டினா எனக்கு ஒரு முழு வர்க்கம் ஆகும்? ஓகே, அறுபத்தி ஐந்துக்கு அப்புறம் வர்க்க வர்க்க எண்களுக்கு என்னது? எண்பத்தி ஒன்று, நூறு, நூத்தி இருபத்தொன்னு, நூத்தி நாற்பது இப்படி போய்கிட்டு இருக்கும். ஓகேவா? அப்போ அறுபத்தி ஐந்துக்கு அப்புறம் ஒரு நம்பர் கூட்ட சொல்றாங்க. எவ்வளவு வரும் பார்க்கலாம், எண்பத்தொன்னு வரும். இல்ல அறுபத்தி நாலுக்கு முன்னாடி என்ன வரலாம்? நாற்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர் வரலாம். ஓகே, இதெல்லாம் என்னது? வர்க்க எண்கள் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுப்போம், நாலு எக்ஸ் ஸ்கொயர். அப்ப எக்ஸுக்கு ஒன்று போட்டோம்னா ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான். அப்ப நாலு இன்ட்டு ஒன்று நாலு. அப்ப அறுபத்தி ஐந்து நாலு கூட்டினா எவ்வளோ வரும்? அறுபத்தி ஒன்பது. ஸ்கொயர் நம்பரா இல்லை. அப்ப ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ கிடையாது. ஓகே, செகண்ட் ஆப்ஷன் இருக்கு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, எக்ஸுக்கு ஒன்றுன்னு போட்டோம்னா ஒன்று ஸ்கொயர் ஒன்று. இப்போ பதினாறு இன்ட்டு ஒன்று எவ்வளோ? பதினாறு. அப்போ அறுபத்தி ஐந்து பிளஸ் பதினாறு கூட்டினா எவ்வளோ வரும்? எண்பத்தி ஒன்று வரும். எண்பத்தொன்று ஸ்கொயர் நம்பர் தானே, கரெக்டு தானே? அப்போ எந்த இதை போட்டா எனக்கு ஆன்சர் வருது? பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் போட்டால் தான் எனக்கு ஆன்சர் கரெக்டாக வருது. பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் எனக்கு எவ்வளோ? பதினாறு வரும். அறுபத்தஞ்சு பதினாறு கூட்டினா எண்பத்தி ஒன்று. அப்போ எந்த சமன்பாடு கரெக்டாக இருக்கு? செகண்ட் ஆப்ஷன் தான் எனக்கு கரெக்டாகவே இருக்கு, பதினாறு எக்ஸ் ஸ்கொயர். நீ வேற எதை போட்டு பார்த்தாலும் உங்க ஆன்சர் கரெக்டாக வரும். இப்போ எட்டு எக்ஸ் ஸ்கொயர் எவ்வளோ வரும்? எக்ஸ் மதிப்பு ஒன்று போட்டால் ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான். அப்போ எட்டு. அப்போ அறுபத்தஞ்சு எட்டை கூட்டினா எழுபத்தி மூணு தான் வரும். அப்போ உனக்கு இது வராது. அதே மாதிரி மைனஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகேவா? எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா ஒன்று வரும், மைனஸ் எட்டு. அப்போ அறுபத்தஞ்சு எட்டை கழிச்சா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ஏழு தான் வரும். அப்போ உங்களுக்கு ஆன்சர் வராது. ஓகேவா? அப்போ எது தானே சமன்பாடு கரெக்டாக இருக்கு? பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் தான் எனக்கு கரெக்டாக இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆப்ஷன் பேஸ் பண்ணி தான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அதை மறந்துடாதீங்க.